பார்த்து ரசிப்பது கலையிற் சிறந்தது நாடகம் என்பது.
கலையும் அழகும் இனிசை நாடகம். நடிப்பும் பாட்டும் நாரதன், வாணி.
பாட்டுக்கு வீணைக்கு
பாண்டியா நிலமலையா நிலமலையா
நிலமலையா நிலமலையா.
எங்க பிறந்தேன், எங்க வளர்ந்தேன், என் ஊர் என்ன, என் வரலாறு என்ன?
ம்.
பிறந்தது பெண்டுல மலையாளம், பொண்டுல மலையாளத்தில் பிறந்து அங்கே வளர்ந்தவனாக சிறிய சிறிய வயதாக திருந்தேன்.
ம். சரி. ஆ. ம்.
வயது எனக்கு 16 வயது ஆகிவிட்ட காரணத்தால் அங்க குறுக்கும் பட்சிகள் காவிகள் எனக்கு பத்தவில்லை.
சரி.
அதற்காக உடனே கீழாடு சென்று நோக்கினேன்.
அதற்காக ஆ. சரி. ம்.
அப்போது கொல்லுமலை மாசி பெரியவன் சென்றேன்.
அப்போது ஆ. சரி.
சுவாமி, எனக்கு அடக்கம் தானே என்று கேட்டேன்.
ம். ம்.
பாண்டிமுனியே, எனக்கு முன்பதாக சின்ன கருப்பு ஆமையும் காவியும் அவனுக்கே பத்தவில்லை.
சரி.
உனக்கெங்க தரப்போகிறான்?
ஆ.
அது மட்டுமில்ல,
ஹேய், பொறுமை பொறுமை பொறுமை.
அது மட்டுமல்ல, மந்தம் காக்க மகாமுனி, அதாவது மரபிறக்கிற 3 நாளைக்கு பிறந்த முன்னர் மகாமுனியிடம் அடக்கம் கேட்பா என்று தெரிவித்தார்கள்.
ஆ. ம். ம். சரி. ம்.
அதற்கு பின்ன வீரப்பூர் சென்றேன்.
ம்.
வீரப்பூர் சென்றனே மகாமுனி எனக்கு அடக்கம் தருவேன் என்று கேட்டேன். அப்பொழுது
ம்.
பாண்டிமுனி, நானோ 108 முனிகளை வச்சு சாப்பாடு செஞ்சு கொண்டிருக்கின்றேன்.
சரி.
ஆவிங்காவி பத்தவில்லை.
ஆ. பாடுறா.
நீயோ அழகமலை அரிராம கவரன் என்று சென்று அவள் நாய் அடக்கம் கேட்பாய் தெரிவித்துள்ளார்கள்.
ம்.
அதற்கு பிறகு அழகமலை சென்றேன், அரிராம சென்றேன். சாமி அரிராமக்காரா எனக்கு அடக்கல் கொடுப்பாய் கேட்டேன். அப்பொழுது அந்த அரிராமக்காரோ என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன தெரிவித்தான்?
எனக்கு முன்பதாக 18 மணி கருப்பு பெரிய கருப்பு இருக்கின்றார்.
ஆ. சரி.
அவனுக்கு கொடுக்கிற ஆவியும் காவியும் பத்தவில்லை.
ம்.
என் தங்கச்சி மீனாட்சி அம்மாவர்களிடம் அடக்கல் கேப்பா என்று தெரிவித்தார்கள்.
சரி.
அதுக்கு பிறகு தேவி மீனாட்சி அம்மனிடம் சென்றேன்.
ம்.
தாயே தாயே எனக்கு அடக்கல் கொடுப்பாய் கேட்டேன். உனக்கு அடக்கல் தர வேண்டும், உனக்கு அடக்கல் தர வேண்டும் என்றால் எங்க இருக்க முடியும் தெரியுமா? அதாவது சிவகங்கை ரோடு, சிவகங்கை ரோடு, ஏழுகல் பாலம், செவ்வாய் தோப்பு, சங்கமுதல் இருந்து 12 ஆண்டுகள்
ரோடு. சரி. ஆ. பாடுறா. ஆ. சரி.
வரம் தருகின்றேன் தெரிவித்தார்கள். அதற்கு பிறகு 12 ஆண்டுகள் முடிந்தவரை வரத்தை பெற்றேன்.
ஆ. சரி.
என்ன வரம் பெற்றேன்?
என்ன வர?
என்னிடம் வருவதற்கு காத்து, கருப்பு, ஏவல், பிள்ளை, சூழம், இப்படி அத்தனை நோய்களும் குணமாகும்.
ம். சரி. ம். பாடுறா.
என்னோட நோய் வந்துவிட்டால் எனக்கு அத்தனை நோய் குணமாகிவிட்டால் எனக்கு செங்கடா, செங்கடா, கருங்கடா, வெள்ளக்கடா, தாடி குட்டி, செங்குட்டி, இப்படித்தான் எனக்கு காய் கொடுப்பார்கள்.
சரி.
என் கோவிலில் எத்தனையோ கோவிலில அருவாளை வெட்டுவாங்க.
ம். ம். பாரு.
என்னோட கோவில தூக்கி போட்டு தான் அறுக்க வேண்டும்.
ஆ. பாடுறா.
ஏன்னா நான் அந்த கோயில தவம் செஞ்சவன்.
ம்.
வந்தவருக்கு தான் அரு வெட்டுவாங்க.
சரி.
தவமா இருக்கிறவருக்கு வெட்டத்தான் வேண்டும்.
ஆ.
எனக்கு ஒரு நாளைக்கு வெட்ட கெட்டாய கோடாரி கோடி கேட்டாங்க வெட்டுறாங்க.
இருக்கு. சரி.
அது மட்டும் இல்ல, இப்பொழுது சின்ன கன்னி பெண்ணானவள் ஒரு ஆணும் பெண்ணும் சாமி அடக்கல் ரூபாய் அடக்கல் தானா என்று நாடி வந்தார்கள்.
ம்.
அவள் யாரும் தெரியவில்லை. இதோ என் தவத்தை கிளந்து விட்டேன். யார் அவன்? யாரு? யாருங்க? ஓடி வாங்க. யாருங்க?
என்ன பண்ணுகின்றாய்? சீக்கிரம் வாருங்கள்.
கோடி சரணம் நான் செய்தேனையா, கொற்றவர் நான் தான் வெள்ளைச்சாமி, கொற்றவர் நான் தான் வெள்ளைச்சாமி.
கோடி
எந்த ஊர், எந்த தேசம், எந்த நாட்டை சேர்ந்தவன், எந்த ஊரை சேர்ந்தவன்? நீ சீக்கிரமா சொல்ல வேண்டும்.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. வீராதி வீரனையா, வேட்டை வந்தேனையா, தென்னிந்திய கண்டனையா, தென்னாட்டு வீரனையா, ஆனமர ஒத்தக்கடை அருகிருக்கு சிந்தாமட்டி, சிந்தாமட்டியில் இருந்தேன். சக்கமட்டி ஊராகும், சக்கமட்டி எல்லையிலே சமத்தனகி நான் பிறந்தேன். உசிலம்பட்டி சீமையிலே ஓவியமா நான் வளர்ந்தேன். ஓவியமா பிறந்த என்ன ஊரு சொல்ல ஐயா. பாண்டியன் ஐயா, சொந்த ஊர் மதுரை.
சரி.
ஜானம ஒத்தக்கடை.
சரி.
அருகிருக்கும் சிட்டாமட்டி. சிட்டாமட்டி சக்கமட்டி என்பது ஊராகும்.
சரி.
சக்கமட்டி சேதுபதி தேவருக்கும் செம்பாய் அம்மாளுக்கும் ஒரு கல்லூரி வந்த வெள்ளச்சாமி பேராகும்.
சரி, உன்னோட பேர் வெள்ளச்சாமி.
ஆமா சார்.
இந்த பெண்ணு பேர் என்ன?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அண்ணன் தம்பி ஏழு பேரா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அண்ணன் தம்பி ஏழு பேரா.
ஏழு பேருக்கு ஏழு கண்ணி, ஏழு கண்ணி இல்லையம்மா.
ஏழு பேரு ஏழு கண்ணி, ஏழு கண்ணி இல்லையம்மா.
கன்னியன தொட்டதுக்கு கண்கலங்கி ஓடி வந்தேன். மங்கையனா தொட்டதுக்கு மனங்கலங்கி ஓடி வந்தேன். ஒன்னாக வாழ்பவரே ஊரை விட்டு ஓடி வந்தேன்.